நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. விளக்கம்: இனிய சொற்கள் இன்பம் பயத்தலைக் காண்கின்றவன் அவற்றுக்கு மாறான வன்சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ?
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தாலும் அதனை செயல்படுத்த வேண்டிய மனசு அதிகாரிகளுக்கு இருக்க வேண்டும். இ விதான் செயலி அறிமுக விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. காரைக்காலில் போர்க்கால அடிப்படையில் பாசன வாய்க்கால்களை தூர்வார வேண்டும். திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் அரசுக்கு கோரிக்கை. முந்தைய காலங்களில் மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசு தைரியம் இல்லாத அரசாகவே இருந்தது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம். இனி விரிவான செய்திகள். டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை அறிமுகப்படுத்திய போது முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் அதிமேதாவியாக அதனை விமர்சனம் செய்ததாகவும், கடந்த காலங்களில் நாட்டை ஆண்ட காங்கிரஸ் அரசு ஒரு தைரியமில்லாத அரசாகத்தான் இருந்ததாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். நாட்டில் உள்ள முப்பத்தி ஏழு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள சட்டப்பேரவையின் நடவடிக்கைகளை டிஜிட்டல் மயமாக்க நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சரவை முடிவு செய்தது.
இது ஒரே நாடு ஒரே செயலி என்ற திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இதன்படி அனைத்து மாநில சட்டப்பேரவைகளும் காகிதமில்லா நடவடிக்கைக்கு மாறும் வகையில் அறுநூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி ஒன்பது நான்கு கோடி ரூபாயில் ஒப்புதல் வழங்கப்பட்டு இந்த பணிகள் நடந்து வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள சட்டப்பேரவையை எட்டு புள்ளி ஒன்று ஆறு கோடி ரூபாய் செலவில் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட தேசிய இ விதான் செயலியை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் இன்று தனியார் உணவகத்தில் துவங்கி வைத்தார். இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமைச் செயலர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து துறை அதிகாரிகள் அதனை விரைந்து செயல்படுத்த வேண்டும். எவ்வளவு தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி வந்தாலும் அதனை செயல்படுத்த வேண்டிய மனசும் அவர்களுக்கு வர வேண்டும். புதுச்சேரியில் உள்ள அனைத்து துறை அதிகாரிகளும் இதுபோன்ற தொழில்நுட்பங்களை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார்.
துறையினுடைய இணைப்பு அந்த கணினி மூலமாக துறையினுடைய இணைப்பு என்பதும் அவருடைய செயல்பாடுகள் என்பதும் எவ்வாறு தேவை என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். விரைவாக வர வேண்டும், விரைவான செயல்பாடு, இதுதான் மிக முக்கியமான ஒன்று. எல்லாத்துக்குமே மனசு இருக்கணும். எல்லாத்துக்குமே விரைவான செயல்பாடுகள் என்பதற்கு நமக்கு மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அதனை விரைவாக செயல்படுத்துகின்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. எத்தனை தொழில்நுட்ப வளர்ச்சி இருந்தாலும் நமக்கு அந்த எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால்தான் விரைவான அந்த செயல்பாடுகள் இருக்க முடியும். அந்த தகவல் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியினால் நம்முடைய பயன்பாடு நமக்கு கிடைக்க முடியும். அந்த நிலையில் எல்லா துறையிலும் உள்ள அதிகாரிகள், செயலர்கள் அவர்களெல்லாம் விரைந்து செயல்படுத்தி இந்த தகவல் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியை முழுவதுமாக நம்முடைய புதுச்சேரியினுடைய வளர்ச்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
தொடர்ந்து பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை அறிமுகப்படுத்திய போது அதனை விமர்சனம் செய்தார் அதிமேதாவியான முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம். ஆனால் டிஜிட்டல் இந்தியா மூலம் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டின் வளர்ச்சி அதிகரித்துள்ளது. இருபத்தி ஏழு கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருந்து முன்னேறி உள்ளனர் என்றும், கடந்த காலங்களில் நாட்டை ஆண்ட காங்கிரஸ் அரசு ஒரு தைரியமில்லாத அரசாகத்தான் இருந்துள்ளது என்றவர், கடந்த பத்து ஆண்டுகளில் பாதுகாப்பு துறையில் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல் நாம் ஏற்றுமதி செய்துள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சட்டமன்ற நிகழ்வுகளை மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நேரலை வழங்கும் வசதிகள் இந்த இ விதான் செயலி மூலம் வழங்கப்படும் என்றார். புதுச்சேரியில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் எட்டு புள்ளி ஒன்று ஆறு கோடி ரூபாய் செலவில் புதுச்சேரி சட்டப்பேரவை மின்னணு உட்கட்டமைப்பு மேம்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இதில் எம்எல்ஏக்களின் இருக்கையில் டேப்லெட் டிவைஸ் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து எம்எல்ஏக்கள் அதிகாரிகளுக்கு இதற்கான பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சட்டமன்றம் கூட்டம் முழுமையாக காகிதமில்லா சட்டசபையாக செயல்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
அதிமேதாவி தமிழகத்தினுடைய அப்போதைய நிதியமைச்சர் சொன்னார், நம்ம இந்தியாவில் வந்து மக்கள் வந்து இன்னும் படிப்பு, அதாவது விஷயம் தெரியாதவங்க, அவங்களால மொபைல் யூஸ் பண்ண முடியாது. அவங்களுக்கு எப்படி இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் you யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டார் அப்போதைய நிதியமைச்சர் திரு சிதம்பரம் அவர்கள். வந்து டிஃபென்ஸ் டெக்னாலஜியில், டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸில் எக்ஸ்போர்ட் என்பதை சாரி இம்போர்ட் என்பதை குறைத்துவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நாம் ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே எக்ஸ்போர்ட்டை பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எல்லாமே இம்போர்ட்டு தான். டிஃபென்ஸில் எல்லாமே இம்போர்ட் இருந்தது. நாம் வந்த பிறகு, நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு இன்றைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம்.
மேட்டூர் அணையில் தண்ணீர் திறக்க உள்ள நிலையில் போர்க்கால அடிப்படையில் பாசன வாய்க்கால்களை தூர்வார திமுக விவசாய அணி கோரிக்கை. வரும் பனிரெண்டாம் தேதி மேட்டூரில் இருந்து விவசாயத்திற்காக தண்ணீர் திறக்க உள்ள நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பாசன ஆறுகள், வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என காரைக்கால் மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளர் பிருத்திவிராஜ் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன் ஆகியோர் மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணனை சந்தித்து மனு அளித்தனர். தண்ணீர் திறப்பதற்கு முன்பாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாசன ஆறுகள் மற்றும் வாய்க்கால்களை போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி காவிரி நீரை விவசாயிகள் முறையாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ கடமைக்கு செய்வது போல பாசன வாய்க்கால்களை தூர்வாரப்படுவதாக குற்றச்சாட்டு உள்ளது. மாவட்டத்தில் எத்தனை பாசன வாய்க்கால்கள் உள்ளது என்பதை கண்டறிந்து உடனடியாக விவசாயிகளின் அவசர கூட்டத்தை கூட்டி எந்தெந்த வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என பொதுப்பணித்துறை, வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரிகளை அழைத்து பேசி போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அக்னி வெயில் முடிந்த நிலையில் புதுச்சேரியில் கடந்த மூன்று நாட்களாக நூறு டிகிரிக்கு மேல் வெயில் அடித்ததால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். இந்த ஆண்டு அக்னி நட்சத்திர நாட்களில் புதுச்சேரியில் விட்டு விட்டு மழை பெய்தது. வழக்கமாக அக்னி நட்சத்திர காலங்களில் வெயில் வாட்டி வதைக்கும். தொடர் மழை காரணமாக வெப்பம் தணிந்து மக்கள் நிம்மதியடைந்தனர். இந்த ஆண்டு நேற்று முன்தினம் நூறு புள்ளி எட்டு டிகிரி வெயில் பதிவானது. இந்த நிலையில் தொடர்ந்து வெயில் அதிகரித்து வரும் நிலையில் நேற்று நூற்றி நான்கு டிகிரி வெயிலும் இன்று நூறு புள்ளி நான்கு டிகிரி வெயிலும் அடித்தது. இதனால் பகல் நேரங்களில் அனல் காற்று வீசியதால் பொதுமக்கள் வெளியே வராமல் வீட்டிற்குள் முடங்கினர். முக்கிய சாலைகளில் வாகன போக்குவரத்து குறைந்து காணப்பட்டது. வெயில் அதிகரிப்பால் சுற்றுலா இடங்களான கடற்கரை பகுதியில் மக்கள் கூட்டம் குறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் மாலை ஐந்து மணியளவில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து குளிர் காற்றுடன் லேசான மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தென்னங்குடி பழமை வாய்ந்த மகா காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம்.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அருகே உள்ள தென்னங்குடி பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த ஆறு மாதங்களாக கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. கோவில் திருப்பணிகள் நிறைவுற்ற நிலையில் கடந்த ஆறாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று மகா பூர்ணகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையுடன் கடம் புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து விமான கலசத்தில் மேல் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மகா காளியம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, பாஜக பட்டியலணி தலைவர் கார்த்தி, விழாக்குழு தலைவர் ரங்கசாமி, விழா குழுவினர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், கிராமவாசிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் சிக்னல் அருகில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்த தேன்கூடு புகை மூட்டம் காரணமாக தேனீக்கள் பறந்து வந்து பொதுமக்களை தாக்கியது. அப்பொழுது பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவ்வழியாக வந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மிகவும் பாதிக்கப்பட்ட நபர்களை தனது அரசு வாகனத்தில் ஏற்றி சென்று அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்து தேன்கூட்டினை அழிக்குமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நேற்று இரவு பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாத லேசான மழை பொழிந்த நேரத்தில் தீயணைப்புத்துறை ஊழியர்கள் தேன்கூட்டினை அழித்தனர். சுல்தான்பேட்டை கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சைக்கிளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை மூலம் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள்கள் வில்லியனூர் தொகுதியில் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட் கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் மோகன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு எழுபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கி வாழ்த்தி பேசினார். இதில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் சங்க நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் பங்கேற்றனர். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு குடியரசு நூற்றாண்டு நிறைவு விழா தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழா, குடியரசு இதழ் நூற்றாண்டு நிறைவு விழா ஆகியவை புதுச்சேரி ஆனந்தா இன் உணவகத்தில் பகுத்தறிவு இசை நிகழ்ச்சியோடு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரியில் திராவிடர் கழகத்திற்கு தலைவராக இருந்து பணியாற்றிய மறைந்த சுயமரியாதை சுடரொளிகளின் வழித்தோன்றல்கள் பத்து நபர்கள் மற்றும் நம்மோடு வாழும் பெரியார் பெருந்தொண்டர்கள் என்கிற அடிப்படையில் எழுபது வயது முதல் தொண்ணூத்தி நான்கு வயது வரை உள்ள பதினாறு நபர்களும் அழைக்கப்பட்டனர். அவர்களுக்கு தமிழ் தலைவர் ஆசிரியர் ஐயா ஆடை அணிவித்தும் கழக துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் தந்தை பெரியார் உருவ சிலை ஒன்றை நினைவு பரிசாக வழங்கியும் சிறப்பு செய்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்தியா கூட்டணியின் தலைவர்கள், பல்வேறு மாவட்ட திராவிடர் கழக தலைவர் மற்றும் செயலாளர்களுக்கு புதுச்சேரி மாநில திராவிடர் கழக தலைவர் சிவ வீரமணி பயனாடை அணிவித்து சிறப்பித்தார். சிந்தனை செயலாக்க கருத்தரங்கிற்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா தலைமையேற்றார். துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் கருத்துக்களை வழங்கினார். பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன், பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி, திராவிட இயக்க ஆய்வாளர் முனைவர் சிவ இளங்கோ, தொடக்க உரை ஆற்றிய துணை பொதுச் செயலாளர் பிரான்சு என்ஆர்எஸ் பெரியார் உள்ளிட்ட பலரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதி தமிழ்தாய் நகரில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இருபத்தி இரண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் செலவில் வடிகால் வசதியுடன் தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வானரப்பேட்டை தமிழ்தாய் நகரில் உள்ள பாவாடை படையாட்சி வீதியில் வாய்க்கால் மற்றும் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இருபத்தி இரண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் செலவில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். ஏற்கனவே அப்பகுதியில் கடுமையான குடிநீர் பிரச்சினை நிலவி வந்த நிலையில் போர்வெல் அமைத்து தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு கண்டார். மேலும் அப்பகுதியில் உள்ள குளத்தின் முன்புறம் சீரமைத்து அனைவரும் ரசித்து பாராட்டும் வகையில் சிறுவர்கள் விளையாட ஏதுவான சூழ்நிலைகளை உருவாக்கினார். அப்பகுதி முழுவதும் அடிப்படை வசதிகளை வாய்க்கால் மற்றும் சாலைகளை சீரமைத்து தந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வானரப்பேட்டை தமிழ்தாய் நகரை சார்ந்த மீதமுள்ள வீதிகள் முழுவதும் வாய்க்கால் மற்றும் சாலை அமைக்கும் பணியினை இன்று சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார்.
அவருடன் துணை செயற்பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர் சண்முக சுந்தரம் மற்றும் ஊர் பொதுமக்கள், கழக தோழர்கள், தொகுதி செயலாளர் சக்திவேல், அவைத்தலைவர் ஹரிகிருஷ்ணன், திமுக ஆதிதிராவிடர் துணை அமைப்பாளர் தங்கவேல், கிளை செயலாளர்கள் சந்துரு என்கிற சந்திரன், செல்வம், கோபி, பொருளாளர் மணிமாறன், மாநில பிரதிநிதி கணேசன், விடுதலை சிறுத்தை கட்சி பக்தவச்சலம் மற்றும் திமுக தோழர்கள் செழியன், வடிவேல், கார்த்தி ஆகியோர் உடனிருந்தனர். காரைக்காலில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயத்தில் விளக்கு பூஜை ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கு பூஜையை செய்தனர். காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு வீரமா காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் மகா உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதில் முக்கிய நிகழ்ச்சியான மகாலட்சுமி பூஜை எனும் திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து சிறப்பு பூஜைகள் அர்ச்சனை செய்து அருள்மிகு வீரமா காளியம்மனை வழிபட்டனர். மேலும் ஸ்ரீ வீரமா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது.
ரத்னக்ரீவேகசிந்தாக லோலேந்திர பிரகடிதாயை நமஹ. ஓம் பண்டாசுரவதோத்யுக்த ஓம் மாணிக்கமுகுடாகார ஜானுத்ரய விராஜிதாயை நமஹ. ஓம் கூர்மகுட்ட ஜகிட்ட பிரவரான்விதாயை நமஹ. ஓம் நகரி சஞ்சன்ன நமச்சலதமோ குணாயை நமஹ. ஓம் மதத்வஜ பிரபாஜால நமஹ. ஓம் சிவகாமேஸ்வராங்கஸ்தாயை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் சுவாதீனவல்லப நமஹ. ஓம் சிந்தாமணி ஓம் சுரத்வஜாய நமஹ. ஓம் சிவன்னகரநாயகாய நமஹ. ஸ்ரீவல்லப நமஹ. ஸ்ரீவத்வாசோ பூஜைக சுருபோதவங்கராய நமஹ. கண்டாமூல குலதீகராய நமஹ.
முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி மாநில அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் முன்னாள் அமைச்சருமான மல்லாடி கிருஷ்ணாராவ் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி தனது அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள ஆதரவாளர்கள் மற்றும் மீனவ அமைப்பினர் வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிலையில் ஏனாமில் இருந்து புதுச்சேரி வருகை புரிந்த மல்லாடி கிருஷ்ணாராவுக்கு மீனவ அமைப்பினர் சிறப்பான வரவேற்பு அளித்த நிலையில் மல்லாடி கிருஷ்ணாராவின் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், பிரகாஷ்குமார் ஆகியோரும் வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோல அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
அரியாங்குப்பம் ஸ்ரீனிவாசா நகரை சேர்ந்த தணிகாச்சலம் இவர் நேற்று மாலை திண்டிவனத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு தனது மனைவியுடன் ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்தார். கோரிமேட்டை கடந்த பொழுது மழை பெய்ததால் அவர்கள் மீண்டும் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். ஜிப்மரை கடந்து சென்ற பொழுது அவர்களுக்கு முன் சென்ற லாரியை பக்கவாட்டில் முந்தி செல்ல முயன்றனர். அப்பொழுது சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்று திடீரென புறப்பட்டது. இதனை சற்றும் எதிர்பாராத தணிகாச்சலம் ஸ்கூட்டரில் இருந்து நிலை தடுமாறி விழுந்தார். அவருடன் மனைவியும் கீழே விழுந்தார். தணிகாச்சலம் லாரியின் பின் சக்கரத்தில் சிக்கி மனைவி கண்முன்னே பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்து குறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் வைகாசி விசாகம் மற்றும் நம்மாழ்வார் ஜெயந்தியை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வைகாசி விசாகம் மற்றும் நம்மாழ்வார் ஜெயந்தியை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. மேலும் லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கருட பகவான் வாகனத்தில் அமர்த்தி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பெருமாள் திருவீதி உலா சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தார். கருட சேவையில் எழுந்தருளிய லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். உருளையன்பேட்டை பாஜக தொகுதி பொறுப்பாளரும் மோடி மக்கள் சேவை மைய நிறுவனருமான பிரபுதாஸ் தந்தையும் ஆரியபவன் குரூப் நிறுவனர் விக்ரம் நாயுடுவின் நினைவு நாளை முன்னிட்டு ஆறு இடங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாஜக பொறுப்பாளர் மற்றும் மோடி மக்கள் சேவை இயக்க நிறுவனர் பிரபுதாஸ் அவர்களின் தந்தையும் ஆரியபவன் குரூப் நிறுவனருமான விக்ரம் நாயுடுவின் நினைவு நாளை முன்னிட்டு அன்னதானம் பொதுமக்களுக்கு ஆறு இடங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கினர். தொகுதி முழுவதும் ஐந்து வார்டுகளிலும் அண்ணா சாலை, காமராஜர் சாலை என ஆறு பகுதிகளாக பிரித்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இதில் பன்னீர்செல்வம், பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர் கீதா, அசோக், பொன்னியம்மாள், சுமதி, செல்லா என்கிற ஜெயபால், குளத்துமேடு அம்பிகா, சரவணன், சூர்யா, ரமேஷ், ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் பொதுப்பணித்துறை அலுவலகம் அருகில் பசுமாடு ஒன்று அடையாளம் தெரியாத வாகனம் மோதி பலத்த காயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் அவ்வழியாக சென்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் தொலைபேசி மூலம் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி காவல்துறைக்கும் கால்நடை பராமரிப்புத்துறைக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் தகவல் தெரிவித்து காயமடைந்த பசுமாட்டை மீட்டு கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தாலும் அதனை செயல்படுத்த வேண்டிய மனசு அதிகாரிகளுக்கு இருக்க வேண்டும். இ விதான் செயலி அறிமுக விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. காரைக்காலில் போர்க்கால அடிப்படையில் பாசன வாய்க்கால்களை தூர்வார வேண்டும். திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் அரசுக்கு கோரிக்கை. முந்தைய காலங்களில் மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசு தைரியம் இல்லாத அரசாகவே இருந்தது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.